Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் கோரிக்கை தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி வெளியிட்ட அறிவிப்பு. இரண்டாவது மின்கட்டண திருத்தத்திற்கான அறிவிப்பு இன்று. பிரதேசவாசிகளால் அடித்து விரட்டப்பட்ட பிக்கு காரணம் என்ன? திருகோணமலையில் கடத்தப்பட்ட வர்த்தகர் கொலை செய்யப்பட்டு காரில் வைத்து எரித்த கொடூரம். அதிபர் தேர்தல் ஆட்டத்தை ஆரம்பித்தது தேர்தல் ஆணைக்குழு. நாட்டு மக்களுக்கு சுகாதார அதிகாரிகள் விடுத்துள்ள அறிவுறுத்தல். ஆபத்தான நிலையில் இலங்கை தொடருந்து சேவைகள், மக்களுக்கு ஏற்படவுள்ள சிரமம். வைத்தியசாலையில் ஏற்றப்பட்ட ஊசி மருந்தால் 11 மாணவர்களுக்கு நேர்ந்த கதி. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெற்றதன் பின்னர் அரசு ஊழியர்களின் சகல கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அரசு ஊழியர்கள் மற்றும் நாட்டு மக்களின் அனைத்து பிரச்சினைகளும் தீர்க்கப்படும். நாடு முழுவதும் தற்போது முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க வேலைநிறுத்த போராட்டங்களுக்கும் தமது கட்சிக்கும் தொடர்பில்லை எனவும் அதற்கு தமது கட்சி தலைமை தாங்கவில்லை எனவும் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாவது மின்கட்டண திருத்தமானது இன்று பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்படவுள்ளது. கட்டண திருத்தம் தொடர்பான கணக்கீட்டை மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இன்று ஆணைக்குழு கூடி புதிய கட்டண திருத்தத்தை அறிவிக்கவுள்ளது. மின்சார கட்டண குறைப்புக்கான முன்மொழிவு அண்மையில் மின்சார சபையினால் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 30 புள்ளிகளுக்கு இடைப்பட்ட மின்சார அலகு ஒன்றின் விலை 2 ரூபாவாலும் 30 முதல் 60 புள்ளிகளுக்கு இடைப்பட்ட அலகு ஒன்றின் விலை 11 ரூபாவாலும் 60 முதல் 90 புள்ளிகளுக்கு இடைப்பட்ட அலகு ஒன்றின் விலை 12 ரூபாவாலும் குறைக்க முன்மொழியப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி 90 ரூபா தொடக்கம் 120 ரூபா வரையிலான அலகு ஒன்றின் விலையை 20 ரூபாவினால் குறைக்க மின்சார சபை முன்மொழிந்துள்ளது.
வெசாக் தினத்தன்று 12 வயது சிறுவனை துஷ்பிரயோகம் செய்து விகாரையில் சங்கவாச கட்டிடத்தில் பொக்கிஷங்களை திருடிய குற்றச்சாட்டின் பேரில் விகாரையில் இருந்து துரத்தப்பட்ட பிக்கு ஒருவர் நேற்று பலவந்தமாக விகாரைக்குள் பிரவேசிக்க முற்பட்ட போது பிரதேசவாசிகளால் தாக்கப்பட்டதாக தெஹியத்தகண்டி போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தின் போது பிக்குடன் வந்த சில குண்டர்கள் கிராம மக்களோடு முரண்பட்டதோடு பிக்குவும் மற்றும் ஒருவரும் காயமடைந்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தெஹியத்தகண்டிய புதிய மெதகம நகரில் கடந்த 8ஆம் தேதி வெசாக் தினத்தன்று பிக்கு கிராமத்தில் உள்ள 12 வயது சிறுவன் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் குழு ஒன்று அமைதியான முறையில் போராட்டம் நடத்தியது. இந்த பிக்கு கிராமத்தில் மதுவுக்கு அடிமையான சிலருடன் சகவாசம் வைத்துள்ளதாக தகவல் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த பிரிவைச் சேர்ந்த பிக்குகளுக்கு அந்த விடயம் தெரியப்படுத்தியதை அடுத்து பிக்கு விகாரையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த பிக்குவை மீண்டும் விகாரையில் இருக்க விடுவது சிறுவர்கள் மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்ட கிராமத்தவர்கள் பிக்குவை விகாரையில் வைக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். இவ்வாறானதொரு சூழலில் நேற்று மாலை மீண்டும் விகாரைக்குள் நுழைய முயன்ற பிக்கு பிரதேச மக்களால் தாக்குதலுக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை பகுதியில் வர்த்தகர் ஒருவரை கெப் வண்டியில் கடத்தி சென்று கொன்று காரில் தீ வைத்து கொளுத்தியுள்ளதாக உப்புவெளி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். திருகோணமலையைச் சேர்ந்த 41 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட காரணத்திற்காக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் மற்றும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இரு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நிதியமைச்சின் அதிகாரிகளை எதிர்வரும் 17ஆம் தேதி தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் வெளியிட்டுள்ளார். அதிபர் தேர்தலுக்கான பண வெளியீடு உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலின் பிரதி அடுத்த வாரம் வெளியிடப்படும். இதேவேளை அதிபர் தேர்தல் கடமைகளுக்காக காவல்துறை பிரிவு மட்டத்தில் எதிர்பார்க்கப்படும் செலவுகள் அடங்கிய அறிக்கைகளை தயாரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு திட்டம் தொடர்பான ஒட்டுமொத்த செலவு மதிப்பீடு விரைவில் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்படவுள்ளது. இதேவேளை அதிபர் தேர்தல் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கு அரசாங்க ஊடக பிரிவின் கோரிக்கைக்கு அமைய பாதுகாப்பு வழங்கப்படவுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
காவல்துறை தொகுதிக்குட்பட்ட பொறுப்பதிகாரிகளுக்கும் அரசாங்க ஊடக செயலாளர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் டெங்குவை தடுக்கும் வகையில் சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்திருக்குமாறும் நுளம்புகள் பெருகும் இடங்களை அழிக்குமாறும் சுகாதார அதிகாரிகள் மக்களை அறிவுறுத்தியுள்ளனர். இலங்கையின் பல பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கணிசமான மழை பெய்ய தொடங்கியுள்ள நிலையில் சுகாதார அதிகாரிகள் இவ்வாறு மக்களை அறிவுறுத்தியுள்ளனர். 2024ஆம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 30,057 தாண்டியுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் 6,910க்கும் அதிக எண்ணிக்கையிலான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்தில் 11,661 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இது மாகாண வாரியாக அதிகபட்சமான எண்ணிக்கை எனவும் தெரிவித்துள்ளனர். மலையகத்திற்கான தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த தொடருந்து பண்டாரவளை மற்றும் கீழோயாவிற்கு இடையில் தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாகவே மலையகத்திற்கான தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த மாதத்தில் மலையகம் மற்றும் கடலோர தொடருந்து பாதைகளில் மொத்தம் 11 தொடருந்துகள் தடம் புரண்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடருந்து தண்டவாளங்கள், தொடருந்து என்ஜின்கள், பெட்டிகள் மற்றும் புவியியல் காரணங்களினால் ஏற்பட்ட பராமரிப்பு பிழைகள் காரணமாகவே தொடருந்துகள் தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின்படி பெரும்பாலான தொடருந்துகள் என்ஜின்கள் மற்றும் பெட்டிகளில் உள்ள சக்கரங்களில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மலையக பாதையில் தண்டவாளங்களின் மோசமான பராமரிப்பு காரணமாக சில தொடருந்துகள் தடம் புரண்டுள்ளன. இப்பகுதியின் புவியியல் சூழ்நிலை காரணமாக பெரும்பாலான தொடருந்து பாதைகள் பழுது பார்க்க முடியாத நிலையில் உள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பாடசாலை மாணவர்கள் 11 பேர் சுகயீனமடைந்து ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகிந்தலை வைத்தியசாலையின் மாணவர்கள் குழு ஒன்று வழங்கப்பட்ட ஊசி மருந்து காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மிகிந்தலை சுற்று வட்டார பகுதிகளில் வசிக்கும் 6 வயதுக்கும் 13 வயதுக்கும் இடைப்பட்ட மாணவர்களே இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
அத்தோடு குறித்த மாணவர்கள் மிகுந்தலை வைத்தியசாலைக்கு சளிக்காக சிகிச்சை பெற சென்றபோது அங்கு வழங்கப்பட்ட ஊசி மருந்து காரணமாக சுகயீனம் அடைந்துள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதனை அடுத்து மேலதிக சிகிச்சைக்காக மாணவர்கள் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் வடமத்திய மாகாண சுகாதார பணிப்பாளர் தலைமையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.